கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பிரபல யூடியூபரான வாய்ஸ் ஆஃப் அனுசான் அவர்கள் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
எப்படி கூப்பிடுங்க.
ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், பார்க்க சொல்லு, நான் சும்மா இருக்க நான் டாக்டர்.
பொதுநலனுடன் ஒருவருக்கு உதவி செய்ய போய் தற்போது உபத்திரத்தில் மாட்டியிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக மாறியிருக்கிறது. பெண் வைத்தியர் ஒருவரே தற்போது வாய்ஸ் ஆஃப் அனுசன் மீதாக புகார் அளித்திருப்பதுடன் இங்கே பிழை செய்திருக்கக்கூடியவர் யார், அந்த பெண் வைத்தியரா அல்லது வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்களா? இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ச்சியாக காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். இது போன்ற தொடர்ச்சியான அப்டேட்ஸ்களை நீங்கள் உடனுக்குடன் பெறக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போது சமூக வலைத்தளங்கள் வாயிலாக மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த வாய்ஸ் ஆஃப் அனுசன் அதிகமாக இந்த யூடியூப் தளங்களில் பார்வையிடக்கூடிய புலம்பெயர் தமிழர்களாக இருக்கட்டும் சரி, அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும் சரி, அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு யூடியூபர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஆரம்பத்தில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த உதவி திட்டங்கள் தொடர்பிலான பல காணொளிகளை தன்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவிட்டு கொண்டிருந்தவர். கூடுதலான ஆக கூடுதலாக கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமல்லாமல் வடக்கிலும் பல இடங்களில் பல உதவி திட்டங்களை, வாழ்வாதார உதவி திட்டங்கள் சார்ந்து பல உதவி திட்டங்களை எங்களுடைய சமூகம் சார்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். குறிப்பாக புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய நிதியுதவியின் கீழ் அந்த நிதியுதவிகளை பெற்று இவ்வாறான பல உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்து கொண்டிருந்த மிக முக்கியமான ஒரு நபர். அது மட்டுமல்லாமல் அவர் தன்னுடைய சொந்த காசுகளிலும் அதிகமான உதவி திட்டங்களை செய்திருப்பதை அந்த யூடியூப் தளங்கள் மூலமாக நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். அப்படியாக இருக்கையில் பின்னர் இந்த உதவி திட்டங்கள் சார்ந்து யூடியூப் தளங்கள் மீதான விம விமர்சனங்கள், உதவி திட்டங்களை செய்யக்கூடிய அந்த யூடியூபர்கள் தொடர்பிலாக எழுந்த பிரச்சனைகள், விமர்சனங்கள் தொடர்பிலாக பின்னர் அவற்றிலிருந்து அவர் விடுபட்டு பல புதிய கண்டென்ட்களை உள்ளடக்கியதாக பல காணொளிகளை பதிவு செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக இந்த திகில் ஊட்டக்கூடியதான காணொளிகள், அவருடைய வாழ்க்கையில் இடம்பெறக்கூடிய நாளாந்த விடயங்கள் தொடர்பிலான காணொளிகள், அதே போல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி தொடர்பிலான காணொளிகள் என்பவற்றை தொடர்ந்து இச்சையாக பதிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இவ்வாறு இருக்கையில் தற்போது திடீரென போலீசாரால் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பில் தற்போது உங்களுக்கும் கேள்வி எழும். உண்மையில் அவர் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் இந்த உதவி திட்டங்கள் சார்ந்த அந்த விடயங்களுக்காக அவர் கைது செய்யப்படவில்லை. ஒரு பெண் வைத்தியர் ஒருவர் புகார் அளித்திருக்கிறார். அதன் பிரகாரமே தற்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இவர் கைது செய்யப்பட்டதற்கான அந்த சம்பவத்தினுடைய ஒரு சுருக்கமான பின்னணியை தற்போது உங்களிடம் விவரிக்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அண்மையில், அதாவது கடந்த கிழமை என்று நினைக்கின்றேன், இவர் அனுராதபுரத்திலிருந்து மட்டக்களப்பு சென்று கொண்டிருக்கும் போதாக இடையிலே விபத்துக்குள்ளான ஒரு வீதியோரத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்தில் ஒருவர் ஒரு ஆணொருவர் காயமடைந்திருக்கிறார். என்பது அருகில் எந்த விதமான வைத்தியசாலைகளும் இல்லை. அவ்வாறான சூழ்நிலைமையில் இவர் தன்னுடைய காரில் இவரை ஏற்றிக்கொண்டு கிட்டத்தட்ட அனுராதபுரம் பகுதியிலிருந்து வாழைச்சேனையில் இருக்கக்கூடிய அந்த வைத்தியசாலைக்கு தன்னுடைய வாகனத்திலேயே ஏற்றிச் செல்கிறார். அந்த வாகனத்தில் ஏற்றும் போதாக குறித்த நபர் காயங்களுக்குள்ளாகி அவருடைய இரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான நிலைமையிலும் அந்த மனிதரை ஒரு மனிதநேய பண்புடன் ஒரு பொதுநல நோக்குடன் அவரை அந்த காரில் ஏற்றி கொண்டு அந்த வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கிறார். வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கே நீண்ட நேரமாக காத்திருக்கிறார்கள். இவரை யாரும் அந்த இடத்தில் கவனிக்கவில்லை. இவருக்கான சிகிச்சையை யாரும் மேற்கொள்ளவில்லை. உண்மையில் அவ்வளவு தூரத்திலிருந்து இவரை இங்கே கொண்டு வந்தும் இவருக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த சிகிச்சை மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற விரக்தியில் அந்த இடத்தில் இவர் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அவர்களுடன் சில அந்த முரண்பாடு, தர்க்கத்தில் ஈடுபடுவதை காணலாம். அதுவும் தர்க்கம் என்கின்ற பொழுது அங்கே சண்டையை ஏற்படுத்தும் முகமாகவோ அல்லது அவர்களை மரியாதை குறைவாக பேசும் முகமாகவோ அவ்வாறான ஒரு சம்பவம் அந்த காணொளிகளில் இடம்பெறவில்லை. அதில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அது தொடர்பில் அநேகமாக விளங்கும்.
என்ன பாருங்க பாருங்க டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம். விடல சும்மா விடல விடல சும்மா இருந்துட்டு ஆக்சிடென்ட் போயிட்டு கொண்டு வந்தீங்க பாருங்க. சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க.
எப்படி கூப்பிடுங்க.
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்க.
மாஸ்டர் வெறும் என்ன சொல்ல சொல்லுங்க, நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்சிடென்ட் போயிட்டு கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்லு, நான் சும்மா இருக்கேன் நான் டாக்டர் அப்படி கேட்கலாமா? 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 ஆ.
அந்த அடிப்படையில் இவர் நீண்ட நேரமாக அதில் காத்து கொண்டிருந்ததன் பின்னர் ஒரு வைத்தியரை நோக்கி அவர் கேட்கிறார், டாக்டர் இவருக்கு சிகிச்சை அளிக்க மாட்டீர்களா என்று கேட்கும் பொழுது அவர் அந்த வைத்தியர், பெண் வைத்தியர், அவர் அந்த இடத்தில் கேட்கிறார், நான் என்ன சும்மாவா இருக்கிறேன் என்பதாக வந்து அந்த இடத்தில் அவரும் ஒரு கோபமான தொனியில் அந்த இடத்தில் கேட்கிறார். உண்மையில் அது ஒரு அரசாங்க வைத்தியசாலை. நிச்சயமாக அங்கு செல்லக்கூடியவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியது என்பது வைத்தியர்களுடைய மிக முக்கியமான கடமை. அவ்வாறு இருக்கையில் வந்த நோயாளிகளை இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகம் மூலம் அந்த இடத்தில் விழித்திருப்பதானது அவருக்கும் அந்த இடத்தில் மீண்டும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பின்னர் அங்கே இருக்கக்கூடிய மற்ற வைத்தியர்களிடம் போய் கேட்கிறார், இப்படி ஒரு வைத்தியர் கேட்கலாமா என்று கேட்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஏனையவர்களும் இல்லை அப்படி கேட்கலாம் சொல்லலாம் என்பதாக அந்த இடத்தில் ஒரு வாக்குவாதமான நிலைமை அங்கே இடத்தில் உருவாகிறது. அதன் பின்னர் குறித்த அந்த விபத்துக்குள்ளாகி வந்திருந்த அந்த நபர் பொறுமை இழந்து, இப்படி ஒரு வைத்தியரை நான் எங்கும் காணவில்லை, எனக்கு இங்கே வைத்தியம் வேண்டாம் என்பதாக அவரும் ஒரு அழுத தொனியில் அந்த இடத்தில் அவ்வாறு சொல்லிக்கொண்டே அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறார். இதன் போதாக அவர் அனுசன் அவர்களும் அவரை பின்தொடர்ந்து இல்லை இல்லங்கள் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதாக அந்த இடத்தில் அவர்களும் மாறி மாறி அவர்கள் கதைப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
நான் அனுராதபுரத்துக்கே போறேயா.
ஆ?
நான் என் ஊருக்கே போறேன், ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்க? இங்க வாங்க வாங்க.
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்க வாங்க வாங்க வாங்க.
விடுங்கய்யா, விடுங்க, விடுங்க, விடுங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல.
இதுதான் இங்கு இடம்பெற்ற மிக முக்கியமான பிரச்சனை. இதன் பின்னராக இப்போ அவர்கள் வைத்தியருடன் முரண்படவும் இல்லை, வைத்தியரை தகாத வார்த்தைகளாக பேசியதாகவோ அல்லது சண்டை ஏற்பட்டதோ அப்படியான எந்த ஒரு பதிவும் அதில் இடம்பெறவில்லை. இந்த காணொளிகளை நாங்கள் பார்த்ததன் பிரகாரம் இங்கே இவர் விட்டிருக்கக்கூடிய தவறு என்ன என்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலைக்குள் வைத்தியரினுடைய அனுமதியின்றி இவர் அங்கே வீடியோ பதிவினை மேற்கொண்டிருக்கிறார் என்பதன் பிரகாரம்தான் தற்போது வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்கள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் இந்த கைதின் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த சம்பவம். உண்மையில் யோசித்து பாருங்கள், அந்த வைத்தியர் அந்த இடத்தில் அவ்வாறு செயற்பட்டது சரிதானா என்று உங்களுக்கு தெரியும். தற்போது பரவலாக வைத்தியசாலைகளில் பல வடக்கு கிழக்கு தழுவியதாக சில வைத்தியசாலைகளில் வைத்திய தவறுகள், வைத்தியர்களினுடைய அசம்பந்த போக்குகளால் சில உயிரிழப்புகள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் யாழ்ப்பாணத்திலும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது பிரபல வைத்தியசாலை ஒன்றில். இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவரினுடைய தந்தை அந்த விடயம் தொடர்பில் பொதுவெளியில் ஊடக மையத்திற்கு வந்து அது தொடர்பிலான பல விமர்சன கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார். அப்படியான சூழ்நிலைமையில் இப்படியாக ஒரு சில வைத்தியர்கள் செயற்படுவது ஒட்டுமொத்த வைத்தியத்துறைக்கும் ஒட்டுமொத்த வைத்தியர்களுக்கும் ஒரு பிழையான பிம்பத்தை ஏற்படுத்துவதாகவே அமையும். அந்த இடத்தில் அந்த வைத்தியர் அவர் என்ன மனநிலையில் இருந்தாரோ தெரியவில்லை. நிச்சயமாக அவர்களுக்கு வேறு வேலைகளும் இருக்கலாம், வேறு ஏதும் வேலை அழுத்தங்களில் கூட அவர்கள் பிஸியாக இருந்திருக்கலாம். ஆனால் இருந்திருப்பினும் இவ்வாறாக அந்த வார்த்தை பிரயோகத்தை அந்த இடத்தில் பிரயோகித்தது என்பது நிச்சயமாக அதை நாங்கள் பார்க்கும் பொழுதும் அந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய சொந்தத்தை ஒரு நோயாளியாக அந்த இடத்தில் கொண்டு சென்று நிற்கும் போது இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகம் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை நீங்களும் யோசித்து பாருங்கள். அவ்வாறான நிலைமையில்தான் அனுசன் அவர்களும் அந்த இடத்தில் அவர்களுடன் அந்த கதைப்பது போன்றதான ஒரு வாக்குவாதம், சிறிய வாக்குவாதம் என்று பெரிய சண்டை இல்லை, ஒரு ஒரு மிதமான ஒரு வாக்குவாத நிலைமை அந்த இடத்தில் ஏற்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. வைத்தியரும் நான் நினைக்கின்றேன் இவர் வீடியோவை பதிவு செய்ததெல்லாம் ஒருவேளை கோபத்தில் அப்படி கதைத்தார்களோ தெரியவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலைமையில்தான் தற்போது வைத்தியர்கள் மூலமாக நான் நினைக்கிறேன் புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றது போல. அதன் பிரகாரம் இவர் வைத்தியசாலைக்குள் வீடியோ பதிவினை, அதாவது அனுமதியின்றி வீடியோ பதிவினை மேற்கொண்டார் என்றதன் பிரகாரம்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உண்மையில் பொதுநல நோக்கத்துடன், குறிப்பாக சேவை நோக்கத்தோடு அந்த அவருக்கு உதவி செய்ய முன்வந்திருந்தாலும் சட்டம் எனும்போது எல்லோருக்குமே சமமானது. சட்டத்தை நாங்கள் அந்த உரிய இடங்களில் பின்பற்றுவதே அனைவருக்கும் மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்கள் அந்த இடத்தில் தவறு விட்டிருக்கிறார் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்று சொல்லி சொன்னால் அரசாங்க நிறுவனங்கள் சார்ந்த விடயங்களில் இவ்வாறான வீடியோ பதிவுகளை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த நிறுவனத்தினுடைய அனுமதியின் கீழ்தான் வீடியோக்களை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறானதொரு நியதி இருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் அந்த விடயத்தை அவர் மீறி இருக்கிறார் என்ற அடிப்படையில் இவர் மீது புகார் அளிக்கப்பட்டு தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க அந்த வைத்தியர் மீதாக சமூக ஊடகங்கள் வாயிலாக பலர் தங்களுடைய விமர்சனங்களையும் வெளியிடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அந்த நபருக்கு அந்த இடத்தில் சிகிச்சை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை ஏதாவது செய்திருக்கலாம் அல்லது பொறுமையாக அந்த இடத்தில் ஏதோ ஒரு பதிலை அளித்திருக்கலாம் என்பதாகவும் அந்த விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி தற்போது அனுசன் அவர்கள் தடுப்பு காவலில் தான் வைக்கப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் தீபாவளி என்பதால் இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்துக்கு அழைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவாக இருக்கும். எனவே நாளை அல்லது நாளை மறுதினம் அவரை நீதிமன்றத்துக்கு எடுப்பார்கள். அதன் பின்னராக என்ன தீர்ப்பு வழங்கப்படவிருக்கிறது என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக நாங்கள் அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு முன்பதாக என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த விடயம் ஏனைய இந்த உதவி செய்ய விரும்புபவர்களுக்கோ அல்லது பொது நலனோடு செயற்படுபவர்களுக்கோ ஒரு பிழையான பிம்பத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடக்கூடாது. காரணம், அனுசன் அவர்கள் அந்த விபத்துக்குள்ளானவரை தன்னுடைய காரில் ஏற்றி கொண்டு சென்று அந்த வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டிய அவசியமில்லை. சரி, வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று விட்டு அவர் அப்படி அங்கிருந்து கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கின்ற ரீதியிலும் அவருடன் அந்த இடத்தில் நின்று பொறுமையாக அவரை சிகிச்சை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளிலும் ஈடுபட்டிருக்கிறார். அவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த வீதி விபத்துக்கள் இடம்பெறும் போதாக யாராக இருந்தாலும் அவற்றை கடந்து செல்லத்தான் பார்ப்பார்கள். ஒரு சிலர் தான் மனிதாபிமானத்துடன் அவர்களுக்கு உதவி செய்ய முன்படுவார்கள். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், போலீசாரினுடைய விசாரணை அல்லது நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும், போலீஸ் நிலையத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த பயத்தினால் அனைவரும் கடந்து செல்வது என்பது பொதுவான ஒரு விடயம். அவ்வாறு நிலைமையில் இவர் இந்த விடயத்தை அவரை ஏற்றிச் சென்று அங்கே சிகிச்சை அளிக்க சென்றும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம்தான் மனவருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கிறது. எனவே இது தொடர்பில் சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வைத்தியர் பிழை செய்திருப்பின் அந்த இடத்தில் வைத்தியர் அவர்கள் தன்னுடைய கடமையை செய்யாது தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருந்தார் எனில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதே போல யூசுப் பென்சனுக்கும் இது தொடர்பில் சரியான தீர்ப்பு கிடைக்கும் என்பதாகவே நாங்கள் எண்ணுகின்றோம். இது தொடர்பில் தொடர்ச்சியான காணொலிகளை பதிவேற்றம் செய்ய நானும் தயாராக இருக்கிறேன். நாளை அல்லது நாளைய மறுதினம் இது தொடர்பிலான வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதன் பின்னராக இது தொடர்பிலான தீர்ப்புகளும் வெளிவரும். எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். தொடர்ச்சியான அப்டேட்ஸை தர நானும் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.